Hi friends, வாங்க பார்க்கலாம் இன்றைக்கி நம்ம வீட்டில் சமையல் மீன் குழம்பு எப்படி வைக்கிறேன்னு சொல்லி. இதே மாதிரி நீங்களும் மீன் குழம்பு வைங்க, செம்மையாக அருமையாக இருக்கும், செம்ம டேஸ்ட். சரியா? சின்ன உள்ளி, கருமிளகு, சீரகம், கொரக்காய், பூண்டு, பச்சை மிளகாய் இதெல்லாம் இது தாளிப்புக்கு போட்டு வெந்தயம், கருவேப்பிலை, பெருஞ்சீரகம், சீரகம். சரியா? இது வந்து தக்காளி வந்து அரைக்கணும் மசாலா போட்டு. இது புளி, கொரக்கான்ற புளி. சரியா? இதுக்கு தக்காளிக்கு அரைச்சி பேஸ்ட் பண்ணி இந்த மீனுக்கு போடணும். மிளகாய் தூள், மஞ்சள் மஞ்சள் தூள் அதெல்லாம் போட்டு போடணும். போட்டு அந்த குரக்காயம் போட்டு கொதிக்க விடணும். விருப்பப்பட்டவங்களுக்கு தேங்காய் பால் ஊற்றி கொள்ளலாம், விருப்பப்பட்ட தேங்காய் பால் தேவையில்லை. ஒரு கடாய் அடுப்பு வச்சு நான் நல்ல எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி அதில் வந்து வெந்தயம், சீரகம், கடுகு, கருவேப்பிலை, சின்ன உள்ளி எல்லாம் போட்டு நல்லா பொரியங்காட்டியும் வதக்கி வதக்கிக்கொள்ளும். வதக்கி அது அரைச்சி வச்ச மசாலா இதில் ஊற்றிடும். சரியா? ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டதுக்கு பிறகு சரியா, இது க இந்த குழம்பு கடிக்க வேறு குழம்பே கிடையாது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ ஒரு ஒரு மனம், நல்ல ஒரு டேஸ்ட்டு. அதே மாதிரி நீங்கள் இதே மாதிரி தான் செஞ்சு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டு. இடியாப்பம், நூடுல்ஸு, வெறும் சாதம், சப்பாத்தி, மற்றது வந்து புட்டு, இடியாப்பம் எல்லாத்துக்கும் நல்ல ஒரு அருமையான ஒரு மீன் குழம்பு. அது மண் சட்டியில். சரியா மக்களே? என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் வரும். பாருங்கள், இன்றைக்கி என்னுடைய இரவு சாப்பாடு வந்து புட்டு இருக்குது, மீன் குழம்பு இருக்குது, அடுத்தது வந்து கடலைக்கறி. கடலைக்கறி எப்படின்னு சொன்னால் செம்ம ஒரு டேஸ்ட். எப்படின்னு சொன்னால் வந்து வீடியோ மணக்கிற ஒரு கடலைக்கறி. அது எப்படின்னு சொன்னால் பாருங்கள், பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பர் அழகாக இருக்குது. ஒரு மட்டன் குழம்புக்கு சமமான ஒரு கடலைக்கறி. இதே மட்டனை நீங்கள் செஞ்ச மாதிரி ரெசிபி இன்ஷால்லா நான் கண்டிப்பாக போடுறேன். மக்களே பாருங்கள். இன்ஷால்லா இந்த வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீட்டில் சந்திக்கும் வரை விடை பெறுகிறேன். மறக்காம மக்களை பார்த்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுக்கு வந்து த தலை தூக்கலாம். நாங்களும் வீடியோ பார்த்து போட்டு போட்டு இருக்கோம். நம்ம இன்றைக்கு முன்னேறும், நாளைக்கு முன்னேறும். நமக்கு எங்கே அதெல்லாம் நம்மளோட வைக்கிறவங்க, நமக்கு குழி பறி பறிக்கிறவங்க நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஓகே, பார்ப்போம். கடவுள் விட்ட வேதி என்னமோ போகட்டும். ஓகே, டாடா, பாய்.